கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிரூபம் எழுதும் பொழுது நாலாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வார்த்தையில இப்படி சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம் நம்ம பலரும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்கு ஒன்றுக்கும் சின்ன செய்ய முடியல, பலன் இல்லை, என்று சரீரம் ஆரோக்கியமற்று போகிறது, நான் பலனற்று போகிறேன், குடும்பத்தை சரிவர எனக்கு நடத்த முடியலை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் எனக்கு நன்றாக இருக்க முடியலை, இப்படி சொல்லுகிறவர்கள் அநேகர் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பலன் என்று சொல்லுகிறது வெறும் உடம்பில் மட்டும் உள்ளதல்ல, அது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பலன் தேவையாயிருக்கிறது. நமக்கு பிள்ளைகளை சரிவர நடத்த, ஒரு குடும்பத்தை சரிவர நடத்த, பிஸ்னஸ் சரிவர நடத்த, இப்படி எல்லாற்றுக்கும் ஒரு பலன் தேவையாயிருக்கிறது. ஆனால் தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. பலவீனன் எவனும் இனி பல பலவான் எனப்படுவான் என்று சொல்லி வசனம் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பலவீனதங்களிலே தாங்குகிற ஒரு ஆசாரியன் நமக்கு இருக்கிறார். அதனால் எந்த விஷயத்தில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, எந்த விஷயம் நான் ஞானமற்று செய்தபடியினால, பலனில்லாத செய்தபடியினால எனக்கு இப்படி ஒரு வீழ்ச்சி வந்தது என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதை கர்த்தருடைய கரங்களில் கொடுக்கும் பொழுது கர்த்தர் சகலத்தையும் செய்து முடித்து தருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எவனொருவன் தன்னுடைய ஆரோக்கியத்தில், சுய பலத்தில், தன்னுடைய பல பல பண பலத்தில் ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறானோ அவனுக்கு அங்கே தோல்விகள் ஏற்படுகிறது. அவன் பலவன பலனற்று போய் விடுகிறான். அதனால் இந்த நாட்களில் சகலத்தையும் கர்த்தருடைய கரங்களில் கொடுத்து அவர் அவர் சகலத்தையும், இங்கே ஒருவேளை வியாதியஸ்தர்களாக இருக்கலாம், ஒருவேளை சரிவர பாடுவதற்கோ ஜெபம் பண்ணுறதுக்கோ வேதம் வாசிக்கிறதுக்கோ தெரியாதவர்களாக இருக்கலாம். உங்களுடைய பலவீன பலவீனம் உடம்பில் இருந்தாலும் ஆவிக்குரிய மண்டலத்தில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை பலப்படுத்தவும் நடத்தவும் வல்லமையுள்ளவர் என்று அறிந்து உங்களுடைய வாழ்க்கை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து முன்ன போகிறதற்கு கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த வேளையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. இவர்கள் எந்த விஷயத்தில் நான் பலனற்று போனேன் என்று சோர்ந்து போய் ஆண்டவரே கலங்கி தவித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த விஷயத்திலே ஆண்டவரே நீர் அவர்களுக்கு பலன் கொடுத்து ஞானத்தை கொடுத்து நீர் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு ஆண்டவர் ஆரோக்கியமான ஒரு குடும்பத்தை நடத்த, ஒரு ஆரோக்கியமான ஆண்டவரை ஆவிக்குரிய வாழ்க்கை இவர்களுக்கு உண்டாக நீர் கிருபை செய்யும் ஆண்டவர். உம்முடைய ராஜ்யத்திலும் உமது பிள்ளைகள் வருகிறது வரையிலும் உமது வலதுகரம் பிடித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.